VannaTamil Cinema இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் அஃபிட் பிக்சர்ஸ் தயாரிப்பில் கௌதம் கணபதி இயக்கத்தில் Tharshan, Lal, Sujith நடித்த சரண்டர் திரைப்படம். இசை விகாஸ், ஒளிப்பதிவு மெய்யேந்திரன். திரை விமர்சனத்துக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி VannaTamil Cinema இணைய தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் அத்தனையும் உடனடியாக உங்களை வந்து அடையும். தொடர்ச்சியாக Cinema தொடர்பான கலந்தாய்வுகள் இது போன்ற விமர்சனங்கள் இந்த தளத்தில் இடம்பெறும். விமர்சனத்துக்குள்ளே போவோமா? இப்போ வந்து பொதுவாக வந்து சில படங்களை சொல்லுவோம்ல, கோர்ட் ட்ராமா, கோர்ட்டை மையப்படுத்தி வரக்கூடிய படங்கள் எல்லாம் அந்த மாதிரி சொல்லுவோம்ல. இது வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ட்ராமானே சொல்லலாம். முழுக்க முழுக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கக்கூடிய ஒரு கதை. எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் இருக்கக்கூடிய கைத்துப்பாக்கி லைசன்ஸோடு வச்சுருக்கவங்க எல்லாம் வந்து ஸ்டேஷனில் சரண்டர் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி, அது ஒரு ரூல். அதன்படி வந்து மன்சூர் அலிகான் அதை வந்து தன்கிட்ட இருக்க துப்பாக்கியை கொண்டு வந்து ஸ்டேஷனில் சரண்டர் பண்ணுறார். அவர் உள்ளே வரக்கூடிய காட்சியை வழக்கம் போல் அவர் வந்து என்னென்ன இப்போ செம்மத்தினாவட்டாக உள்ளே வருவார், சரண்டர் பண்ணுவார், போயிடுவார். இந்த இடத்துல வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த போலீஸ் ஸ்டேஷனில் திருமழிசையோட போலீஸ் ஸ்டேஷன் சொல்கிறாங்க, திருமழிசை போலீஸ் ஸ்டேஷன். இதில் வந்து லாலுங்கள், நம்ம லால் வந்து போலீஸ் ஆஃபீஸர். அவர் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷம் ஏட்டா இதே ஸ்டேஷனில் வேலை பார்த்து குப்பை கொட்டினவர். இன்னும் சில நாட்களில் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு வரப்போகிறார். மேபி இந்த எலெக்ஷன் முடிஞ்சால் அடுத்த ரிட்டையர்மெண்ட் வந்துடும். இதே போலீஸ் ஸ்டேஷனில் பயிற்சி இன்ஸ்பெக்டராக வர்றாரு Tharshan. அவர் வந்து அவரும் அந்த லாலுக்கும் உண்டான காட்சி வந்து ரொம்ப அற்புதமான அன்பு பிணைப்பாக ரொம்ப நல்லா பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மன்சூர் அலிகான் கொண்டு வந்த துப்பாக்கி வந்து காணாமல் போயிடுது. இந்த எலெக்ஷனில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாயை டிஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு லோக்கல் தாதாவாக இருக்கக்கூடிய சுஜித், உள்ளூர் தாதாவாக இருக்கக்கூடிய கனகு அப்படிங்கிற பெயர் கொண்ட நம்ம நடிகர் சுஜித் தான் அந்த ரோல் பண்ணியிருக்காரு. பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அவர் வந்து பணத்தை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்காக வந்து 10 கோடி ரூபாய் எடுத்து வச்சிருக்காரு. ஒரு பக்கம் துப்பாக்கி காணாமல் போகுது, போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து ஒரு விபத்தை பயன்படுத்திக்கிட்டு இந்த டீம் வந்து 10 கோடி ரூபாயும் ஆட்டையை போட்டு போயிடுறாங்க. இப்போ சுஜித் வந்து 10 கோடி ரூபாயை தேடுறாரு. போலீஸ்காரங்க வந்து லால் அந்த இன்ஸ்பெக்டர் 2 பேரும் சேர்ந்து காணாமல் போன துப்பாக்கியை தேடுறாங்க. எலெக்ஷனுக்குள்ள இந்த துப்பாக்கியை கண்டுபிடிச்சு கொடுக்கணும், இல்லைன்னா விசாரணை கமிஷன் அது இதுன்னு நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இப்படி டிராவல் ஆகக்கூடிய கதை இறுதியாக என்ன ஆனது அப்படிங்கிறது திரைக்கதை.
இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ரொம்ப நெருக்கமான கதாபாத்திரங்கள். பொதுவாக நம்ம வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் ஸ்க்ரீனில் வந்தால் கண்டிப்பாக அந்த படம் வந்து நமக்கு நெருக்கமாக வந்துடும். ஆக அந்த வகையில் வந்து அதில் இந்த படத்தில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண லாலா இருக்கட்டும், பயிற்சி போலீஸ் அதிகாரியாக வரக்கூடியவராக இருக்கட்டும், அதன் பிறகு வில்லனாக இருக்கட்டும், இது அத்தனை பேருமே நம்ம வந்து தினம் தினம் சந்திக்கக்கூடியவங்க மாதிரி ஒரு தோற்றத்தில் வந்து ஏற்படுத்துனதுனால இந்த திரைக்கதைக்குள்ளே நம்மளை அறியாமலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ளே போகிறோம். இந்த திரைக்கதையோட மிகப்பெரிய ப்ளஸ். அப்புறம் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அதாவது வந்து இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே அது வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து நடக்கிற இடமாவே கிட்டத்தட்ட படங்களில் சித்தரிக்கிறாங்கன்னு ஒரு பக்கம். ஆனால் சமீபத்தில் நடந்த நிகழ்வுகள், ஒரு அப்பாவி வந்து அடிச்சே கொல்றாங்க 4-5 போலீஸ்லாம் சேர்ந்து அப்படின்னு நம்ம பேப்பரில் படிக்கிறோம். இப்படியா வந்து அந்த இடமே வந்து என்னென்னா அதிகார வர்க்கத்திற்கு தலைவணங்கக்கூடிய ஒரு இடமாவே இருந்துகிட்டு இருக்கு. அதில் வரக்கூடிய சில காட்சிகள், ஒரு அப்பாவியான ஒரு பொண்ணை கூட்டி வராங்க. அதில் வந்து ஒரு 5 வயசு பையன், அவன் செய்யாத குற்றத்துக்காக ஒரு 5 வயசு குழந்தையோட ஒரு பொண்ணை அரெஸ்ட் பண்ணி கூட்டி வராங்க. அதெல்லாம் வந்து அந்த காட்சியெல்லாம் வந்து உண்மையாகவே நமக்கெல்லாம் வந்து கண்களில் நீரை வரவழைக்கக்கூடிய ஒரு காட்சி. ரொம்ப அடா இது ஏன்டா இப்படியெல்லாம் நடக்குது. ஆனால் உண்மை வந்து அதாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப கதையில் நடக்கக்கூடிய உண்மைகளை நம்ம காமிக்கும் போது நிஜமாவே நமக்கு வந்து அது ரொம்ப பரிதவிப்பான ஒரு மனநிலையை நம்ம போயிடுறோம். அந்த மாதிரியான ஒரு திரைக்கதை, ரொம்ப அற்புதமான திரைக்கதை இது. அப்புறம் சித்தப்பா வரக்கூடிய முனிஷ்காந்த், அவர் வந்து சிரிப்பு வரவழைக்க முயற்சி பண்ணுறாரு. அதில் ஒரு பாதி வெற்றியும் பெறாரு. ஓரளவுக்கு அவருடைய இன்னசென்ஸான நடிப்பில் வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து சிரிப்பு வரத்தான் செய்யுது. பொதுவாக இந்த மாதிரியான படங்களில் கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்னு சில விஷயங்களை வைப்பாங்க இல்லையா, ரொம்ப தெளிவாக அந்த டைரக்டர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே வைக்கல. எல்லாமே இயல்பாக நடக்கக்கூடிய நாம் வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கக்கூடிய கதாபாத்திரங்களை வச்சதுனால முழுக்க முழுக்க நல்ல கிரிப்பான ஒரு ஸ்க்ரீன் பிளேயாக அது அமைஞ்சிருச்சு. அப்புறம் அருள் டி சங்கருடைய ரோல் ரொம்ப பிரமாதமான ஒரு ரோல். அவர் ஏற்கனவே நம்ம சட்டம் நீதியும் அந்த வெப் தொடரில் வந்து சரவணனுக்கு எதிர் தரப்பு வக்கீல ஆஜராயிருந்தார், விஸ்வநாத்துங்கிற ரோல் பண்ணியிருந்தார், ரொம்ப பிரமாதம் பண்ணியிருந்தார். இந்த படத்துலையும் அவர் ரெண்டு காட்சியாக வந்தாலும் ரெண்டு காட்சிகள் தான் வர்றாரு, வந்தாலும் ரொம்ப சிறப்பாக அவர் வந்து பிரமாதமாக நடிச்சிருக்கார். இந்த படத்துடைய திரைக்கதை வந்து 4 நாள் நடக்கிற மாதிரியான நிகழ்வுகள் 3 விதமான கோணங்களில் வந்து இந்த கதை சொல்லப்படுது. இதில் வந்து எடிட்டருடைய ரோல் ரொம்ப முக்கியம். வேணுகோபாலுங்கிறவர் எடிட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் கூட குழப்பம் இல்லாமல் ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்க்ரீன் பிளே. படம் நீங்கள் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரையும் வந்து நம்ம சீட் முடியெல்லாம் உட்காந்துருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே, பிரமாதமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து லாலா இருக்கட்டும், போலீஸ் ஆஃபீஸர் ரோலாக இருக்கட்டும், அதன் பிறகு வில்லனிக்கு ரோலாக இருக்கட்டும், அதன் பிறகு முனிஷ்காந்தா இருக்கட்டும், எல்லாரும் கொடுக்கப்பட்ட வேடங்கள் அத்தனையுமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. காட்சி அமைப்புகளும் சிறப்பு, திரைக்கதையும் சிறப்பு. ஆக மொத்தத்தில் பிரமாதமான ஒரு படம் இது. மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.